அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கேரளா லாட்டரி நண்பா. 18/3/2025க்கான கெஸிங்கை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 17க்கு ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 533. நம்ம நேற்று 5 கொடுத்துருந்தோம், ஏ போர்டில் பாஸ் ஆகிருந்தது. அதேமாரி 8 கொடுத்துருந்தோம், 8 தான் பவராக 2 நம்பர் கொடுத்துருந்தோம். நாளைக்கு கன்ஃபார்மாக வரும் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த 6 நாளில் 8 நமக்கு கண்டினியூவாக நமக்கு இறங்கிட்டு இருக்குது. அதனால் நாளைக்கும் இறங்க வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் மிஸ் ஆகி 3, அதோட பவரு 3 நமக்கு டபுள் டிஜிட்டில் விழுந்திருக்கு. சரி, இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வெளில இருக்கிறதுனால சீக்கிரமாக இந்த கெஸிங்கை முடிச்சிடலாம். சரி, ஏ போர்டுக்கு 5 9 5. ஏற்கனவே நமக்கு ஏ போர்டு இன்றைக்கி 17ஆம் தேதிக்கு 5 தான் வந்திருக்கு. நாளைக்கு 18க்கும் 5 இறங்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது டபுள்ஸ், அதாவது நேற்று விழுந்த நம்பர் இன்னைக்கு, அதாவது இன்றைக்கி விழுந்த நம்பர் நாளைக்கு விழுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. 5, அப்படி இல்லைன்னா 9 இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரி, பி போர்டுக்கு அதுமாரி திரும்பி 5 வச்சுருக்கேன். நாளைக்கு என்னோடய கெஸிங்கில் 2 இடத்துல 5 வருது, ஏ போர்டு அல்லது பி போர்டு. அதுமாதிரி 9 பார்த்திங்கன்னா நமக்கு சி போர்டுலேயுமே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாருங்க, ஏ போர்டுக்கும் நம்ம 5 அதாவது 9 கொடுத்துருக்கோம். ஏ போர்டுக்கும் 9, சி போர்டுக்கும் 9, ரெண்டு இடத்துலையுமே நம்ம 9 கொடுத்துருக்கோம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நம்மளோட கெஸிங்கில் வருது. ஏன்னா நம்ம வந்து இந்த மந்த்லி சேட்டை வச்சு மட்டுமே எடுக்க மாட்டோம். மந்த்லி சேட் அப்புறம் இயர் சேட் அப்புறம் கால்குலேஷன் ஃபார்மா நம்பர்லாம் வச்சு எடுக்கிறதுனால ஓவராலான என்னோடய கெஸிங்கில் பி போர்டுக்கு 5 4, சி போர்டுக்கு 7 9, ஏ போர்டுக்கு 5 9. இதுதான் என்னுடைய போர்டு நம்பர். நமக்கு 3 டிஜிட் கூட நமக்கு கைவிட்டுரும். ஆனால் நம்ம கொடுக்குற சிங்கிள் போர்டு நமக்கு கன்ஃபார்மாக வின்னிங் கொடுக்கும். அதாவது ஒரு செட்டாவது நமக்கு சூப்பராக அடிச்சிடும். நீங்கள் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கெஸிங்கில். அப்படி இல்லைனாலும் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் நாளைக்கு ரிசல்ட்டை பார்த்ததுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணலாமா வேணாமான்னு நீங்கள் யோசித்து பாருங்கள். சரி, அதுமாரி 3 டிஜிட் நம்ம எப்பவுமே ஒரு 5 செட்டு எடுத்து கொடுப்போம். அந்த 5 செட்டில் நல்ல வின்னிங் நமக்கு கிடைக்கும். ஃபுல் வின்னிங்கே இந்த மந்த்து நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம். சரி, இன்னையோட நம்ம 3 டிஜிட் பார்த்திங்கன்னா 557, 557, 949, 368, 971, 838. சரி, 4 834. நல்லா பாருங்கள். இந்த 5 செட்டு தான் நாளைக்கு வின்னிங் வரதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது நம்மளோட ஓவராலான கெஸ்ஸிங். சரி, உங்கள் கெஸ்ஸிங் தான் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாரி முக்கியமாக ஒரே ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, நாளைய வீடியோ பார்க்கலாம் நண்பர்களே. நாளைக்கு கொஞ்சம் தெளிவாக நிறையா டிப்ஸ், அப்புறம் எப்படி எப்படி எடுக்கணும், அது கால்குலேஷன் ஃபார்முலா நம்பர்லாம் வச்சு எப்படி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா அதை மாரி இருக்குது, வீடியோ போடலான்ட்டு நாளைக்கு அந்த வீடியோக்கள் வரும். முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைபை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோக்கள் வரும், கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, நிறைய வீடியோவில் பார்க்கலாம்.